ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, என்னோடய ஸ்கூல் ரீஓப்பனிங்கான vlog தாங்க. சில சிஸ்டர்ஸ் வந்து இன்ஸ்டாவில் கேட்டிருந்தீங்க, அக்கா பழைய படிக்கும் நீங்கள் லீவ் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நம்மளோட ட்ரீம் கம்ஸ் ட்ரூங்கிற மாதிரி சின்ன சின்ன அடிகளாக நான் எடுத்து வச்ச அடி வந்து இன்றைக்கி ஒரு எனக்கான ஒரு பெரிய சக்ஸஸ் தாங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நிறையா நான் ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பு நான் எடுத்ததுக்கப்புறமே ரொம்ப பயந்து பயந்து இது நமக்கு சக்ஸஸ் ஆகுமா, இது என்னால் பண்ண முடியுமா, அப்படியெல்லாம் பலதரப்பட்ட யோசனைகள் சிந்தனைகளோடு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு டீச்சிங் லைன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்பு நான் எடுத்த வச்சு நான் சரிஞ்சப்பவும் அப்போவுமே நான் என்னென்ன சொல்லிக்கிட்டேன்னா, ஓகே நம்ம பார்க்கலாம், நமக்கு இது செட் ஆகலை, நம்ம இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்படியெல்லாம் யோசித்து இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் the ஸ்க்ராட்ச்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி என்னோடய கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிச்சு. ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டில் வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து ரூம் மாதிரி கன்வெர்ட் பண்ணி வரக்கூடிய குழந்தைகளை வந்து சேஃபாக பார்த்துக்கிற மாதிரி இடமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்களை கூட நைட்டெல்லாம் இருந்து ரெடி பண்ணோங்க. இந்த சிரிப்புக்கு பின்னாடி பலதரப்பட்ட வேதனைகள் இருந்துச்சு. அதுக்கு நான் ரீஓப்பனிங்க்கு முந்தின நாள் நிறைய விஷயங்கள் நடந்துச்சுங்க. ஏன் அந்த மாதிரி நடந்துச்சுன்னு இப்போ கூட என்னால் எனக்கு வந்து யுகிச்சு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கான விஷயங்கள் நடந்துச்சு. அப்படி எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா அடுத்த நாள் இப்போ மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட கிளாஸ்க்கு வந்து கிஃப்டாக வந்தவர் தான் இந்த விநாயகரப்பா. இவங்க என் கூட ஒர்க் பண்ணக்கூடிய கோ டீச்சர்னு சொல்லலாம். இவங்க ட்ராயிங் மேமு கம் என்னோடய ஃப்ரெண்டு. தென் இந்த ஃப்ளவர்ஸ் வச்சுருக்க அக்கா தான் சத்யா அக்கான்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவங்க. தென் ரிப்பன் கட்டிங்கெல்லாம் அவங்க தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் கிளாஸ் ரீஓப்பனிங்க்கு நான் சொன்ன மாதிரி நிறைய பேர்த்த நான் இன்வைட் பண்ணலாங்க. என்னோடய கொலீக்ஸு, என் கூட ஒர்க் பண்ணுறவங்க, நான் இப்போ எடுத்துகிட்ருக்க டான்ஸ் டீச்சர்ஸாக அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள தான் நான் கூப்பிட்ருந்தேன். கிளாஸ் ஓப்பனிங் அன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா சின்னதாக கணபதி ஹோமம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தோம். அப்போது வந்துட்டு கிளாஸ் ஓப்பனிங்க்கு நான் அம்மாவை தான் ஓப்பன் பண்ண சொல்லியிருந்தேன். அம்மா ரொம்ப வந்து இதாகிட்டாங்க. அம்மாட்ட சொல்லவே இல்லை, அம்மா தான் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. நான் வேறு ஒரு பிரின்ஸிபல் மேமை வர சொல்லியிருக்கேன்னு சொன்னேனே, அம்மா ஓகே ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டில் இருந்தாங்க. சடனாக வந்து சிசர்ஸ் அவங்க கிட்ட கொடுத்தோன்னே ஒரு மாதிரி பயங்கர எமோஷ்னலான டைம் ஆகிடுச்சு அந்த டைமு. எனக்கு அம்மாவை ஏன் நான் ஓப்பன் பண்ண வச்சேன்னா, என்னோட சின்னதுலேருந்து நான் வந்து கற்றுக்கிட்ட எல்லா விஷயங்களுக்குமே அம்மா தான் வந்துட்டு முன்னாடி நின்னாங்க. எப்போவுமே அம்மா சைடு ஒரு கசப்பு இருந்தாலுமே அந்த கசப்புக்கான ஒரு இனிப்பு இருக்கும் இல்லைங்களா, அது வந்து அம்மா தான். எனக்கு அந்த இடத்துல வந்து எனக்கு வேறு எதுவுமே யோசிக்க தோணலை.
என்னோடய கிளாஸாக அது அம்மா தான் ஓப்பன் பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி பூஜை ஸ்டார்டிங் வந்து மாமனார் மாமியார் வந்து தொடங்கி வச்சு கொடுத்தாங்கங்க. எனக்கு ரெண்டு சைடு வீட்டு சைட்லேருந்து கிடைக்க வேண்டிய பிளெஸ்ஸிங்ஸுமே நல்லபடியாக நான் வந்து வாங்கிக்கிட்டேன். நான் வந்து ப்ரேயராகவே சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் பண்ணலாம்ன்ட்டு இருக்கேன், பண்ணலாங்களா அப்படின்னு சொல்லி என்னோடய மாமனார் வீட்டு சைடு கேட்டப்போவுமே அவங்களுமே ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுடா அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க. இதை நீ பண்ணக்கூடாதுன்னு யாருமே சொல்லலைங்க. அதுக்கப்புறமா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் வந்திருந்தாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே ஒரு ஒரு தீபமாக ஏற்றுனாங்க. எங்கள் மாமியாருக்கு அடுத்தது வந்து இந்த ஸ்பேஸ் எனக்கு ரெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா ஓனர் சத்யாக்கான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவங்க தான் வந்து ஏற்றி கொடுத்துருந்தாங்க. எனக்கு எப்போவுமே நான் தொடங்குற தொழிலில் வந்துட்டு என் கூட சேர்ந்துருக்க எல்லாருமே சேர்ந்து வளர்ந்து வரணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அதுக்கான ஒரு சின்ன ஸ்பேஸு எனக்கு கிடைச்சது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸாக இருந்துச்சு. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச எல்லா லேடிஸ்க்குமே நான் கை கொடுத்து மேலே கொண்டு வரணும்னு நினைக்கிறேங்க. நான் நினைக்கிற விஷயங்களுக்கு எனக்கு பாபா வந்து சப்போர்ட் பண்ணி கை கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை நிறையா இருக்குங்க. இந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு டே நான் பூஜை போட்டப்போ என் மனசு ஃபுல்லாக இருந்த சந்தோஷம் ப்ளஸ் தாட்ஸ் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னியுமே பொறுப்புக்குள்ளே அதிகமான பொறுப்பில் நம்ம வந்து காலடி எடுத்து வைக்கிறோம். நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு அடியுமே வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியராக இருந்தாங்க. நிறையா வந்துட்டு இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் பார்க்குறப்போ இப்போ நான் சிரிக்கிறேன். நான் வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்காகவே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸாக இருக்குது. பட் அந்த பூஜை அன்னைக்கு என்னோடய மனநிலைமை வந்து ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்லேயே இருந்துச்சுங்க. பிரின்சிபல்ஸ் எல்லாம் வந்தாங்க, கூட கொலீக்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, எல்லாருமே வந்துக்கிட்டே இருந்தாங்க. பட் எனக்கு வீடியோ எடுக்கணுங்கிற அந்த மைண்டே இல்லைங்க. இதுவே வந்துட்டு என் ஃப்ரெண்டு கொஞ்சம் எடுத்தது, அம்மா கொஞ்சம் எடுத்தது, இது எல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இதில் சிலது வந்து போர்ட்ரேட்டடாக இருக்கும், சிலது வந்து இதாக எடுத்திருப்பாங்க, கொஞ்சம் ஷேக்கியாக இருக்கும். தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா பூஜை அன்னைக்கு எனக்கு வந்துட்டு கேமராமேன் வேலை பார்க்குறதுக்கு யாரும் கிடைக்கல. Because தொடர்ந்து எல்லாத்துக்குமே ஒர்க் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கொலீக்ஸ் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் வந்தோடனே அவங்கள கவனிக்கணும், அந்த பூஜையில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணுன்னு தான் எனக்கு மைண்ட் இருந்துச்சே ஒழிய நான் வந்துட்டு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதே மறந்துட்டேன். அதே மாதிரி பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா அட்மிஷன்ஸ்க்கான ஒர்க்குமே ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அப்கமிங்கில் வந்துட்டு நம்ம சம்மர் கேம்ப் வந்து போட்டிருக்கோம் இந்த 2 மந்த்ஸுக்கு. ஸோ அதுக்கான பப்ளிசிட்டி ஒர்க் என்ன பண்ணலாம், எப்படி வந்துட்டு பேம்ப்ளெட்ஸ் வந்து எப்படி இஷ்யூ பண்ணலாம், எங்கே வந்து போர்ட்ஸ் வைக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் திங்கிங்கில் இருந்ததுனால இந்த லாஸ்ட் 4 டேஸ் பார்த்துட்டிங்கன்னா இதுக்காகவே ஓடியாச்சு.
நம்ம வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே அன்னைக்கு தாங்க இந்த பூஜை வச்சுருந்தோம். எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. பூஜைக்கு அன்னைக்கு வந்து வரல மாமா, அதுக்கு அடுத்த நாள் வந்திருந்தாங்க. ஸோ எங்கள் மாமனார் தான் இருந்தாங்க கூடயே. பூஜையில் நான் மட்டும்தாங்க இருந்தேன். அது ஒன்று தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீலாக இருந்துச்சு. மாமா இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே. ஏன்னா இவ்வளோ பெரிய சக்ஸஸ்க்கு காரணம் வந்து எங்கள் மாமா தான். என்ன தான் என்கிட்ட திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளை நான் வெளிக்காட்டுறதுக்கான ஒரு பெரிய பேக் சப்போர்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய ஃபேமிலியும் தான். Because நான் வந்து என்ன தான் இது பண்ணாலும் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்றைக்கி நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸை வந்து எடுத்து நான் நின்றுக்க மாட்டேன். அதே மாதிரி எந்த ஒரு இடத்துல நான் தொய்வாகி நான் விழ போகிறேன் அப்படின்னு யோசித்தாலும் மாமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன்னா அடுத்த நிமிஷம் அந்த விஷயத்த எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்காக சென்னையிலேருந்து லீவ் போட்டு வந்திருந்தாங்கங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே மாமா கூடயே இருப்பாங்க. பட் இந்த பூஜையில் மாமா இல்லைங்கிறது வந்து எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. நிறையா கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்துருந்துச்சு. நான் கண்டிப்பாக நாளைக்கு வந்து அந்த வீடியோ, நாளைக்கு நான் போடக்கூடிய வீடியோஸில் என்ன மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்திருந்தாங்க. நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்கேன். ஏன்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்குமே எனக்கு ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. நான் சொல்லியிருந்த எல்லா ஸ்கூல் பிரின்ஸிபல்ஸுமே வந்து அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்கங்க. அது எல்லாமே ரொம்ப பெரிய சந்தோஷம். பட் அந்த டைமில் எந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறது அது எதுவுமே நான் பண்ணாமல் விட்டுட்டேன். அது பண்ணிருந்தா நான் ஒரு மிஸ்டேக்கு. இருந்தாலுமே இன் ஃப்யூச்சரில் நான் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களோட கிட்ஸுமே நம்மக்கிட்ட சம்மர் கேம்ப் பண்ணணுன்னா நம்மளோட சிங்காநல்லூர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு மேலே தாங்க நம்மளோட கேம்ப் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்பேஸில் நான் என்னெல்லாம் பண்ண போகிறதுங்குமே ஒரு ஒரு வீடியோவில் நான் அப்டேட்ஸ் கொடுக்குறேங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.